ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கூடிய சீக்கிரமே நம்ம காவேரியும் விஜயும் ஒன்று சேரணும். நம்ம காவேரி வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்குன்ற விஷயம் உங்கள் குடும்பத்துக்கு எல்லாருக்குமே தெரிய வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இப்போது நம்ம விஜய் வந்து நிவன் வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போனதுமே பயங்கர அப்செட்டில் இருக்காங்க காவேரி நினச்சி தான். இந்த காவேரி ஆர்வக்கோளாறு மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு வச்சிடறான். ஏதாவது ஒரு இஷ்யூ அப்படின்னா அதை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, என்கிட்ட சொல்லியிருந்தா அந்த பசுபதியை நான் எப்படி டீல் பண்ணணுமோ அந்த மாதிரி டீல் பண்ணியிருப்பேன். ஆனால் அவள் எதுவுமே நம்மக்கிட்ட சொல்கிறது கிடையாது. நம்மளோட உணர்வுகளை தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தைய பற்றி கூட கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்க்க மாட்டேங்கிறா. நினச்சா எழுந்து எங்கனாலும் போயிடுறா. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணிட்டு போயிருக்கா. குழந்தைக்கு ஏதாவது ஆகிடும் அப்படின்ற ஒரு நினப்பு கூட அவளுக்கு இல்லை. ஆர்வ கோளாறு ஆர்வ கோளாறு எல்லாத்துலேயுமே இப்படி ஆர்வம் கோளாறு மாதிரி ஆர்வப்பட்டு தான் இப்படி வந்து நிற்கிற நிற்குது நம்ம பொழப்பு அப்படின்ற மாதிரி இங்கே விஜய் வந்து மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அவங்க காவேரி என்ன பண்ணிக்கிட்டு இருப்பா, குழந்தை எப்படி இருக்குது, என்ன மாதிரி சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதவே யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு பயங்கர கடுப்பில் இருக்காங்க. இந்த பசுபதியால் கண்டிப்பாக நிறைய பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பும் இருக்குது. நம்ம இப்போ காவேரி கூட பேசியே ஆகணும் அப்படின்றதுக்காக நம்ம விஜய் வந்து காவேரிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காவேரியுமே அதை பார்க்குறாங்க. விஜய் எதுக்காக பண்ணியிருக்காரு, வேண்டாம் நம்ம இப்போ கால் அட்டன் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொடைக்கானலில் இருக்க விஷயம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அவரும் இங்கே கிளம்பி வந்துடுவார். வந்தார் அப்படின்னா எங்கள் பசுபதி கூட எல்லார் கூடயும் சண்டை போட்டு ஏதாவது பிரச்சனையை கிளம்போம், வேண்டவே வேண்டாம், இதனால் பாட்டியுமே கோவப்படுவாங்க, ஃபோன் அட்டன் பண்ணக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறது கிடையாது. திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம குமரன் இருந்துட்டு, ஏங்க வரி யார் ஃபோன் பண்ணுறது, நீ ஃபோன் அட்டன் பண்ணி பேசு, ஏதாவது முக்கியமான காலாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாங்க. இல்லை மாமா அப்படியெல்லாம் முக்கியமான கால் இல்லை, இது கம்பெனி கால் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி சரி அப்போ விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பயங்கர டென்ஷனில் இருக்காங்க. இந்த காவேரி ஃபோனை எடுக்கிறாள் பாரு, சரியான என்ன சொல்லி திட்டுறதுன்னு கூட தெரியல, அவளெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதோ தெரியல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரூம்குள்ளே இருந்து வெளியே ஹாலில் வந்து கொஞ்ச நேரம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போது பாட்டி இருந்துட்டு, விஜய் வாப்பா சாப்பிடுவ அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். இல்லை பாட்டி எனக்கு வேண்டாம், நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார்ப்பா விஜய், நீ சாப்பிடல நான் எப்படி சாப்பிட்றது, நீ சாப்பிடுவா அதுக்கப்புறம் நான் நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்ற மாதிரி கூப்பிடவும். இங்கே பாருங்க பாட்டி, நான் ஏற்கனவே நான் பயங்கர டென்ஷனில் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை கோவப்படுத்தாதீங்க, உங்கள் மேலே கோவப்பட்டாலுமே எனக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன், நான் அப்புறம் சாப்பிட்டு நான் தூங்கிக்கிறேன், நீங்கள் சாப்பிட்டு போய் படுங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சமாதானம் செஞ்சு எங்கள் பாட்டியை வந்து சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே பாட்டிக்கு மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது, விஜய் ஏதோ ஒரு விஷயத்தினால கோவ கோவத்தில் இருக்கான், ஏதோ டென்ஷனில் இருக்கான் போல், என்னவா இருக்கும், அது காவேரியை பற்றின நினப்பு மட்டும் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அப்புறம் தாத்தாவும் பாட்டியும் சாப்பிட்டு ரூமுக்கு போயிட்டு தூங்க போயிடுறாங்க. இங்கே விஜய் ஹால்லேயே நின்றுக்கிட்டு பயங்கர டென்ஷனில் இருக்காங்க, தூக்கமே வரல. இன்னொரு சைடு காவேரிக்குமே தூக்கமே வரல. இப்போது நம்ம காவேரிக்கு கால் பண்ணுறாங்க.
இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு சரி இத்தனை டைம் ஃபோன் பண்ணுறாரே, நம்ம ஃபோன் அட்டன் பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி ஹலோன்னு சொல்லுவோம். உடனே விஜய் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ காவேரி, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடி? ஃபோன் இத்தனை டைம் பண்ணுற, கால் அட்டன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்குறிய பார்த்தியா? ஒரு வேளை எனக்கு ஏதோ ஒன்று ஆக்சிடென்டே ஆயிடுச்சு, ஆத்திர அவசரத்துக்கு உனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணால் நீ கால் அட்டன் பண்ணுவியா? இப்படி தானே போனால் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டுடுவ தானே அப்படின்ற மாதிரி விஜய் பாட்டுக்கு பேசிக்கிட்டே போகும். ஏங்க நிறுத்துங்க, எதுக்காக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசிகிட்டே போகிறீங்க? என்னமோ நான் உங்கள் நீங்கள் ஃபோன் பண்ணதை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி இப்போவாவது கால் அட்டன் பண்ணி, ஆமாம் நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நானா வீட்டில் தாங்க. தெரியுது நீ வீட்டில் தான் இருக்குன்னு, எந்த ஊரில் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க சென்னையில் தான் இருக்க, நான் எந்த ஊருக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பார் காவேரி, என்கிட்ட பொய் சொல்லாத, நீ எங்கே இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நிவன் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, இந்த பசுபதி ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானமே, சரி நானும் அமைதியாக தான் இருக்கேன், நிவன்னு நான் நிவனை கூட்டிக்கிட்டு அப்போவே வரலான்னு தான் நினச்சேன், நிவன் தான் இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு நாளைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த பசுபதி ஏதாவது ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தானா உடனே எனக்கு ஃபோன் அடி, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், நீங்கள்லாம் இங்கே வர தேவையில்ல, நானே பார்த்துக்கிறேன், எங்கள் பிரச்சனையை நாங்களே பார்த்துக்குறோம், தயவு செஞ்சு நீங்கள் இதில் இன்வால்வ் ஆகாதீங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன காவேரி உன்னையும் என்னையும் பிரித்து பேசுகிற, நீ நானும் ஒன்று தானே, உனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அது எனக்கும் தானே, ஏன் காவேரி இப்படி பிரித்து பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, அதான் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன்ல, என்னை பார்க்கவோ இல்லை பேசவோ வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப எதுக்காக இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கு அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு காவேரி, உன்னால் எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, ஆனால் நீ என் பக்கத்தில் இருந்தால் தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்றத ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, ஏன் காவேரி இப்படி என்ன போட்டு வறுத்து எடுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணுங்க, அது மட்டும் எனக்கு போதும். அடியே ஆர்வ கோளாறு, என் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே நீதானடி, ஏன்டி புரியாமல் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, நீங்கள் ஃபோனை வச்சுட்டு போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை வைக்க போகவும் உடனே விஜய் இருந்துட்டு இங்கே பாரு காவேரி, கொஞ்ச நேரம் என் கூட பேசு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்கள், உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறத அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், பெரிய சண்டையே வந்துடும், தயவு செஞ்சு போயிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன காவேரி எத்தனை நாளைக்கு தான் இப்படி அம்மா அம்மான்னு சொல்லிட்டு அம்மா புராணத்தவே பாடிக்கிட்டு இருக்க போகிற, இங்கே பாரு காவேரி, நம்ம வாழ்க்கை வீணாக போய்கிட்டு இருக்கு, நம்ம வாழ்க்கை தான் வீணாக போய்கிட்டு இருக்குதுன்னு பார்த்தா நம்ம குழந்தையோட லைஃபுமே வீணாக்கிடுவியோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆமாம், சென்னையிலேருந்து கொடைக்கானல் வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருக்க, கொஞ்சமாவது குழந்தைய பற்றி யோசிச்சு பார்த்தியாடி நீ? நீ கொஞ்சம் கூட நீ குழந்தைய பற்றி யோசிக்கவே மாட்டியா? நீ பாட்டுக்கு கிளம்பி போயிட்ட, அப்புறம் அதுக்கு ஏதாவது ஒன்றுனா என்னடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருங்க, அதெல்லாம் எதுவும் ஆகாது, என் பொண்ணு என்ன மாதிரி நல்லா தைரியமாகவும் தெம்பாகவும் தான் இருப்பாள், அதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வரவே வராது, நீங்கள் அதை இதை யோசிச்சு குழம்பிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
சரிம்மா இதெல்லாம் நல்லா தான் பேசுகிற, சரி நான் இப்போவே கிளம்பி வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அப்படி இது ஏதாவது பண்ணி தொலைச்சிட்டு போகிறீங்க, இந்த பிரச்சனை எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எப்படி இதை டீல் பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் வராமல் இருந்தால் அதுவே எனக்கு போதும், நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா அந்த பசுபதியோடு சேர்த்து உங்களால் வர பிரச்சனையும் நான் தான் ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும், தயவு செஞ்சு அப்படி ஒரு காரியத்தை மட்டும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் இருந்துட்டு அதே தான் நிவனும் சொன்னார், உனக்கு அதிகமாக ப்ரெஷரை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ இவ்வளோ பொறுமையாக இருக்கேன், இல்லைன்னா நான் அப்போவே கிளம்பி வந்திருப்பேன். எங்கள் பார் இன்றைக்கி ஒரு நைட், நாளைக்கு காலையில் வரைக்கும் மட்டும்தான் பார்ப்பேன், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை முடியலன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்தது அப்படின்னா கண்டிப்பாக கிளம்பி நான் அங்கே வரதான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது இங்கே விஜய் வந்து காவேரி கூட பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது கா நம்ம பாட்டிமா இருந்துட்டு பயங்கர கடுப்பாகிறாங்க. இந்த காவேரி விஜய் கூட ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்காளா, நேரில் தான் மீட் பண்ணி பேசுறதில்ல இவங்க, அப்போது ஃபோனில் பேசிக்கிட்டு தான் இருக்கா, இந்த காவேரி என்னதான் பண்ணுறது, அவகிட்ட அன்னைக்கு அவ்வளோ தூரம் சொல்லியுமே இப்போது ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கா, அவள் விஜயோட வாழ்க்கையை கெடுக்காமல் போக மாட்டா போல, அவனோட நிம்மதி சந்தோஷத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு தான் போவா போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை மனசுக்குள்ளேயே பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படி விஜயை வந்து மாற்றுறது, விஜய் மனசுலேருந்து அந்த காவேரியை தூக்கி எறியணும், அந்த அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. பயங்கர கடுப்பாகவும் இருக்காங்க. இப்போது காவேரி வந்து கொடைக்கானல் போயிருக்க விஷயமும் தெரிஞ்சுக்கிறாங்க பாட்டிமா. ஏன்னா இவங்க பேசின ஒரு சில விஷயத்த எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிறாங்க. அதனால அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பசுபதியால் தான் பிரச்சனை, அதனால தான் கா காவேரி வந்து கொடைக்கானல் கிளம்பி போயிருக்கா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்போது விஜய் வந்து அங்கே போகாமல் நம்ம பார்த்துக்கணும், கண்டிப்பாக ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த விஜய் அங்கே கிளம்பி போகிறதுக்கு தான் பார்ப்பான், நம்ம போக விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலேயே இங்கே நம்ம நிவனுக்கு விஜய் கால் பண்ணுறாங்க. நிவன், குமரன் ஏதாவது உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாரா, அங்கே நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கவும், இன்னும் நான் ஃபோன் பண்ணல விஜய், பண்ணி கேட்குறேன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம நிவன் வந்து குமரனுக்கு கால் பண்ணி, அண்ணா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிவனு இப்போ தான் எல்லாருமே எந்திரிச்சோம், அதுக்குள்ளே இந்த பசுபதி வந்து பயங்கர பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், இந்த வீட்டை அவன் பேருக்கு எழுதிக்காம அவன் போக மாட்டான் போல, ஏதோ பாண்டு பேப்பர் வச்சுக்கிட்டு இருக்கான், அதில் நம்ம மாமா சைன் போட்டிருக்க மாதிரி இருக்குது, அது ஃபேக்காக தான் அவன் ரெடி பண்ணியிருக்கான், மாமாவுக்கு ஏதோ கடன் கொடுத்தானா, அது அதான் வட்டிக்கு கொடுத்துருக்கான் போ கொடுத்த மாதிரி அவன் சொல்கிறான், ஆனால் அதெல்லாம் பொய்ன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அந்த பாண்டு பேப்பரை வச்சு இப்போ சாதிச்சுக்கிட்டு இருக்கான், வட்டி போட்டு காசை கொடுங்க இல்லைன்னா இந்த வீட்டை என் பேருக்கு எழுதி வைங்கன்னு சொல்லிட்டு பெரிய போராட்டமே பண்ணிக்கிட்டு இருக்கான், போலீஸுமே அவன் பக்கம் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பெரிய பிரச்சனையாக தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இதை கேட்டதுமே நிவன் இருந்துட்டு என்னென்ன இவ்வளோ தூரம் போயிடுச்சா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரிண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம நிவன் வந்து விஜய்க்கு கால் பண்ணி குமரன் வந்து என்னெல்லாம் சொன்னாரோ அது எல்லாத்தையுமே எங்கள் விஜய் கிட்ட சொல்லுவோம். விஜய் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. நிவன் நான் அப்போவே சொன்னேன்ல, இந்த பசுபதி பெரிய பிரச்சனை தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பிரச்சனையெல்லாம் காவேரி எப்படி ஒத்தையாலாக ஃபேஸ் பண்ணுவா, கண்டிப்பாக அவளால் முடியவே முடியாதுன்னு தான் எனக்கு தோணுது. நம்ம எல்லாருமே அவள் பக்கத்தில் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் பசுபதிக்கு கரெக்டான தண்டனையும் பதிலடியும் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம இப்போவே கிளம்பி போகணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நிவனுமே சரிங்க விஜய், நீங்கள் ரெடியாக கிளம்பி வாங்க, நானும் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது நிவன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே எங்கள் பாட்டியும் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போது பாட்டி தனியாக போயிட்டு இங்கே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. என்ன பாட்டி கால் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவும், சரி அட்டன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்கள் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன காவேரி சொல்லுங்கள் பாட்டின்னு சொல்லிட்டு இன்னுமே தெரியாத மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, நீ அந்த பசுபதி ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கொடைக்கானல் போயிருக்காமே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் பாட்டி உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேறு எப்படி தெரியும், விஜயால தான் தெரியும். அதான் விஜய்க்கு ஃபோன் பண்ணி அங்கெல்லாம் என்னென்னலாம் நடக்குதோ எல்லாத்தையும் தான் சொல்லியிருக்கே, அந்த பசுபதி என்னெல்லாம் பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட சொல்லியிருக்க, இப்போது அவன் கிளம்பி அங்கே வரத்துக்கு தானே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாட்டி நான் சத்தியமாக அவர்கிட்ட எந்த பிரச்சனையை பற்றியும் சொல்லவே சொல்லலை, அவராக எப்படி தெரிஞ்சுக்கினாருன்னு தெரியல, எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு, தயவு செஞ்சு இங்கே வந்துடாதீங்கன்னு மட்டும்தான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருடி, என் பேரன் கூட பேசவே பேசாதன்னு சொல்கிறேன், ஆனால் நீ ஃபோனில் பேசுகிற, அப்புறம் எப்படி உன்னை தேடி அவன் வராமல் இருக்குவான்? இங்கே பார், என் பேரன் பக்கமே நெருங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், ஆனால் நீ அதை கேட்கவே மாட்டல்ல, என் உயிர் இல்லாமல் போனாலுமே உனக்கு பரவாயில்ல தானே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். பாட்டி அப்படிலாம் இல்லை பாட்டி, ஆ எப்படியெல்லாம் இல்லை, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா அப்படித்தான் தெரியுது, என் பேரனை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன், அவன் சந்தோஷமாக நிம்மதியாக அவன் வாழ்க்கையை வாழணும்னு சொல்லிட்டு நீ நினைக்கவே மாட்டே தானே, அவன் வாழ்க்கையை சீரழிக்கணும், அதுக்கு தானே கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்க, எப்போவுமே அந்த பசுபதி உன்னை விடவே மாட்டான், அவனுக்கு அவன் வந்து உனக்கு எப்போவுமே பிரச்சனை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பான், அந்த பிரச்சனையை சரி செய்யறதுக்காக விஜய் வந்துக்கிட்டே தான் இருப்பான், இப்படி இப்படி அவன் வாழ்க்கை போயிடும் போலன்ட்டு போயிடும் போல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க காவேரியை. காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பக்கத்தில் சாரதா இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட என்ன காவேரி யார் கூட பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்து கூட ஃபோனை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பேசுகிறாங்க. யாருங்க நீங்கள் பேசுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே இங்கே நம்ம விஜயோட பாட்டி இருந்துட்டு, நான் விஜயோட பாட்டி பேசுகிறேன், உங்கள் பொண்ணை நீங்கள் அடக்கி வைக்க மாட்டீங்களா, எதுக்காக தான் உங்கள் பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னம்மா என்னென்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே எங்கள் பாட்டி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, விஜய்கிட்ட இருந்து காவேரியை விலக்கி வைக்கணும்னு தான் நான் சொல்லிக்கிறேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அவனோட வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கணும், ஆனால் அந்த காவேரி இருந்தானா அது ஒன்று இருக்கவே இருக்காது, தயவு செஞ்சு உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லி உங்கள் பொண்ணை அடக்கி வைக்கிற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டிமா சாரதா கிட்ட பயங்கரமாக திட்டுறாங்க. உடனே சாரதாக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கம்மா, எங்கள் பொண்ணெல்லாம் நாங்கள் அடக்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எங்கள் பொண்ணு ஒன்றும் உங்கள் வீட்டான வந்து நிற்கலையே, உங்கள் பேரன் தான் வந்து வந்து எங்கள் பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. அன்றைக்குமே நாங்கள் உங்கள் பேரங்கிட்ட வரவே வராதிங்கன்னு சொல்லிட்டு கட் அண்ட் ரைட்டாக பேசி தான் அனுப்பியிருக்கோம். உங்கள் ப பேரன் வராமல் இருந்தால் அதுவே போதும், எங்கள் பொண்ணை நாங்கள் கரெக்டாகவும் ஒழுங்காகவும் தான் வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இப்போது காவேரி கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பார் காவேரி, இருக்கிற பிரச்சனையில் இது வேற. இங்கே பார், அந்த விஜய் கட்டியிருக்க தாலி உன் கழுத்தில் இருக்கிற வரைக்கும் அந்த விஜய் உன்னை தேடி வந்துக்கிட்டே தான் இருப்பான். தேவையில்லாமல் அங்கேயும் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கோம், இங்கேயும் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பார், அவன் கட்டின தாலியே நீ கழட்டி அவன் முகத்திலேயே விசிறிடு. இதுக்கப்புறம் உனக்கும் அவனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இருக்கக்கூடாது. அவனுக்கு கூடிய சீக்கிரமே விவாகரத்துமே கொடுத்துடணும். அப்போ தான் அந்த தம்பி உன்னை தேடி இங்கே வரவே மாட்டான் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சாரதா வந்து சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, இதுதான் ஒரே ஒரு வழி. அந்த அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்க, அன்னைக்கு கூட அவங்க சித்தி நம்ம வீட்டுக்கு வந்து என்னெல்லாம் பேசிட்டு போனாங்கன்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இருமா, அந்த பிரச்சனையை அப்புறம் பார்த்துப்போம். இப்போது இந்த பசுபதி இந்த வீட்டை அவன் பேருக்கு எழுதிக்காம போகவே மாட்டான் போல. ஆனால் அப்படி ஒன்று நடந்துடவே கூடாது. இதுக்கு ஏதாவது ஒரு வழி தேடுவோம், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை பார்த்துக்குவோமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி வந்து நம்ம சாரதா கிட்ட சொல்கிறாங்க. இப்போது பசுபதியுமே பெரிய பிரச்சனையே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது இங்கே நம்ம சாரதா வந்து காவேரி கிட்ட பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கள் பாட்டிமாவுமே இங்கே பாரு சாரதா, அழுவாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னத்தை இதுக்கப்புறம் நம்ம என்னத்தை பார்த்துக்கிறது, அதான் அந்த பசுபதி இப்படி இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, ஏதோ அவன் வீடு மாதிரி நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான் போல. காவேரி பேசாமல் இந்த வீடு இல்லைன்னா இருந்துட்டு போகுது, நம்ம எங்கேயோ ஒன்று தினம் கூலிக்கு போயிட்டு கூட கஞ்சி குடிச்சிக்கலாண்டி, நம்ம நிம்மதி இல்லாமல் தினம் தினமும் செத்து செத்து பொழைக்கிறத நம்ம எங்கேயோ ஒன்று அன்னாடம் அதாவது அதாவது கூலிக்கு போயிட்டு கூட நம்ம சம்பாதிச்சு கஞ்சி குடிச்சிக்கலாம். இவனோட சங்காத்தமே நமக்கு வேண்டாம், இந்த வீடும் வேண்டாம் காவேரி, நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும், வா காவேரி நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிடுவோம். காவேரி இருந்துட்டு என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, நம்ம அப்பா வாழ்ந்த வீடு, நம்ம அப்பா கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டியிருக்காரு, இதை எப்படிம்மா நம்மளால் விட்டுட்டு வர முடியும்? இல்லைம்மா, நான் கண்டிப்பாக இந்த வீட்டை காப்பாற்றாமல் விடவே மாட்டேன், அந்த பசுபதிக்கு விட்டு கொடுக்கவும் மாட்டேன், தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுமா, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீ எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஃப்ரீயாக இருமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சாரதாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து ரெடியாக கிளம்பி போகவும் உடனே பாட்டி இருந்துட்டு, நில்லுப்பா விஜய், எங்கே போகிறப்பா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதுவா பாட்டி, ஒரு முக்கியமான விஷயம் பாட்டி, அந்த ஒரு வேலையாக போய்கிட்டு இருக்கேன், போயிட்டு வந்து சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பார்ப்பா விஜய், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு போப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே இங்கே இப்படி தான் காவேரிக்கு பிரச்சனை பாட்டி, பிரச்சனை இருக்கேன்னு சொல்லிட்டு சொன்னால் நீங்கள் பயந்துருவீங்க அப்படின்றதுனால தான் உங்ககிட்ட சொல்லாமல் போகணும்னு நினச்சேன். சரிங்க பாட்டி, அந்த பசுபதி கொடைக்கானலில் காவேரியோட வீட்டை அவன் வீடுன்னு சொல்லி பெரிய பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கானா, நான் போயிட்டு அந்த பசுபதியை அந்த தட்டு தட்டி விட்டுட்டு வரேன் இருங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் எங் உடனே நம்ம பாட்டி மறந்துட்டு, என்ன விஜய் இப்படியே பிரச்சனை பிரச்சனை ஓடிக்கிட்டே இருப்பியா, நான் சொன்னேன்ல அந்த பசுபதியால் உனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும்னு, ஆனால் அந்த பசுபதி காவேரிக்கு தான் பிரச்சனையை கொடுக்குறான், நீ தான் போயிட்டு காவேரி பிரச்சனையை தீர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ பிரச்சனையில் போய் மாட்டிக்கிற. இங்கே பாருப்பா விஜய், உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், அந்த காவேரியை விட்டு விலகிடு, அவள் உன் கூட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை தான்ப்பா, நீ வாழ்க்கையில் நிம்மதியாகவே இருக்கவே முடியாது, நீ சந்தோஷமா இருக்கணும்ப்பா, உங்கள் அம்மா என்ன நம்பி விட்டுட்டு போயிருக்கா, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அவள் ஆவியாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட அவளுக்கு ஆத்மா சாந்தி அடையாதுப்பா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, அந்த காவேரி உனக்கு வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் உங்கள் வாயாலேருந்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லவே கூடாது பாட்டி, சத்தியமாக என்னால் இதை தாங்கிக்க முடியாது பாட்டி, காவேரி தான் என் சந்தோஷம், என் உலகம், என் லைஃப் எல்லாமே அவள் தான், என் வாழ்க்கையை அவள் கூட நான் சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கைனா என் குடும்பம்னா பிரச்சனை வரதான் செய்யும் பாட்டி, அதெல்லாம் நம்ம தாண்டி வாழ்ந்து தானே ஆகணும். யாருக்கும் பிரச்சனை இல்லாத ஒன்றும் இல்லையே, மனுஷனாக பிறந்த எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்கும், அதை சமாளித்து வாழ பழகிக்கணும் பாட்டி. பிரச்சனையே இல்லாமல் வாழ்கிறதுக்கு நம்ம என்ன சின்ன சின்ன பூச்சி புழு கூட சின்ன சின்ன பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும், அதுக்காக பயந்துக்கிட்டு வாழாமையா இருக்க முடியும் பாட்டி? நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறது இப்படி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், காவேரியோ காவேரியை வந்து நான் காப்பாற்றணும், அவள் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்கா, விட்டால் அந்த பசுபதி காவேரி என்ன வேணாலும் பண்ணுவான், அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது பாட்டி, நான் போயிட்டு வரேன், தேவையில்லாமல் நீங்கள் என்னென்னமோ யோசித்து உங்கள் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க பாட்டி, நான் போயிட்டு வரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே பாருப்பா விஜய், நான் முடிவு எடுத்துட்டேன், என் பேச்சை மீறி நீ போகவே கூடாது சரியா, அந்த காவேரி உனக்கு வேண்டாப்பா, அது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்டேயும் நான் பேசிட்டேன், விஜய் இனிமேல் அங்கே வரமாட்டான், விஜய்க்கும் உனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நீ இந்த வீட்டுக்கு வந்த அப்படின்னா நான் மனுஷியாகவே இருக்க மாட்டேன்ற அளவுக்கு காவேரி கிட்ட நான் பேசியாச்சு, நீயும் போகக்கூடாதுப்பா, இந்த பாட்டி பேச்சை மீறி போனா அப்படின்னா இந்த பாட்டி உயிரோடவே இருக்க மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம விஜய்க்கு ஒரு மாதிரி ஆயிடுது. பாட்டி என்ன பாட்டி இப்படிலாம் பேசுறீங்க, ஏன் பாட்டி, ஆமாம் உங்களுக்கு இப்போ என்ன தான் வேணும் அதை ஃபஸ்ட்டு நல்லா தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாருப்பா, நீ நிம்மதியாக சந்தோஷமாக உன் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழணும்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பாட்டி, என் வா வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷம் அது எல்லாமே என் கூடவே இருக்கணும்னா அதுக்கு காவேரி என் கூட இருக்கணும் பாட்டி, உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லிட்டேனா, இப்போ என்னை விடுறீங்களா பாட்டி, நீங்கள் தேவையில்லாமல் என்னென்னமோ யோசிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லைப்பா விஜய், இங்கே பாருங்க பாட்டி, நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க பாட்டி, நீங்கன்றதுனால நான் இவ்வளோ பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன், காவேரி தான் எனக்கு எல்லாமே பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாருப்பா, வெண்ணிலாவை கூட தான் நீ உயிருக்கு உயிராக காதலிச்ச, அதுக்கப்புறம் அவள் எங்கேயோ போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக தேடின அவ நினப்பா தான் இருந்த. நடுவில் காவேரி வந்தா, காவேரியுமே பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இப்போது காவேரி தான் என் உயிருன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்க. அதே மாதிரி தான்ப்பா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துட்றேன், அதுக்கப்புறம் காவேரியை மறந்துடுவ நீ அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை பாட்டி, நீங்கள் தப்பாக யோசிக்கிறீங்க, வேண்டவே வேண்டாம். இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் உங்களை நான் எப்படி சமாதானம் செய்கிறதுனே தெரியல பாட்டி. இங்கே பாருங்கள், உங்கள் காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு காவேரியும் என்னையும் பிரிக்கணும்னு நினைக்காதீங்க பாட்டி. அது மட்டும் இல்லாமல் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்லவும் இதை கேட்டதுமே பாட்டிமா சைலண்ட் ஆயிடுறாங்க, ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னப்பா சொல்கிற விஜய்? ஆமாம் பாட்டி, என் குழந்தைய அவள் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கா பாட்டி. எனக்கு அதாவது வெண்ணிலாவை நான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், உயிருக்கு உயிராக லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அவள் இல்லாமல் போனதும் என் வாழ்க்கையே இல்லை, எல்லாமே போச்சுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். யதார்த்தமாக காவேரி வந்து என் வாழ்க்கையில் வளந் வந்தா. நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் நம் கொஞ்ச நாள் தான் அப்படின்னாலுமே அந்த கொஞ்ச நாளுமே நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் பாட்டி. காவேரி கூட இருக்கிறப்பெல்லாம் நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அவள் இல்லைன்னா நான் இல்லைன்ற அளவுக்கு அவள் யோசிக்க வச்சுட்டா பாட்டி. அதையும் மீறி இப்போது எங்கள் ரெண்டு பேரையும் நம்பி ஒரு உயிர் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இந்த மாதிரி டைமில் நீங்கள் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு பாட்டி. இனிமேல் நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது, காவேரி தான் எனக்கு. நீங்களும் உங்கள் மனசை கொஞ்சம் தடப்படுத்திக்கோங்க, நம்ம வீட்டுக்கு குட்டி குழந்தை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உங்களுக்கு சந்தோஷம் தானே பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கவும், சந்தோஷந்தாம்பா, ஆனால் ஆனால் இல்லை பாட்டி சந்தோஷந்தான், நீங்கள் எதுவுமே யோசிக்காதீங்க, நான் போயிட்டு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவை ஒரு வழியாக சமாதானம் செஞ்சுட்டு எங்கள் நிவனும் நம்ம விஜயும் நேராக கொடைக்கானல் போகிறாங்க. எங்கள் பசுபதியை அடக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஆடிக்கிட்டு இருக்கான். எங்கள் விஜய் சொல்கிறாங்க, இங்கே பாரு பசு, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், அதுக்கப்புறம் இந்த விஜயோட நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல் கம்முன்னு போயிடு பசு, உனக்கு பணம் தானே, பணம் வேணும்னா கூட நான் எவ்வளோ வேணுமோ கொடுத்துட்றேன், என் பொண்டாட்டியையும் என் பொண்டாட்டி குடும்பத்தையும் கஷ்டப்படுத்தாதன்ற மாதிரி இங்கே பசுபதி கிட்ட சமாதானம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் பசுபதி நினைக்கிறாங்க, கண்டிப்பாக இந்த விஜய் எவ்வளோ பணம்னாலும் எடுத்து கொடுத்துருவான், ஆனால் காவேரி நிம்மதியாகவே இருக்கக்கூடாதே, அதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே எங்கள் விஜய் கிட்ட, இங்கே பார் விஜய், நீ என் கையவே உடைச்சிருக்க, எனக்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுத்துருக்க, அதுக்கெல்லாம் சேர்த்து டபுள் மடங்கா இல்லை நூறு மடங்காக உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இந்த காவேரி நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, அதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்காங்க. காவேரி விஷயத்தில் நான் தலையிட தான் இடுவேன், காவேரியை நிம்மதி இல்லாமல் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் விஜய்க்கு பயங்கரமாக கடுப்பேறுது. நிவன், இதெல்லாம் வேலைக்கே ஆகாது நிவன், நான் உயிராக நினைக்கிற காவேரி கிட்ட இந்த பசுபதி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அதே வா இந்த விஷயத்த நம்ம தனியாக பேசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதே அந்த பசுபதி உயிராக நினைக்கிற ராகினியை தூக்குனா எல்லாமே சரியாயிடும், நான் சொல்கிற மாதிரி செய், இந்த கொடைக்கானலே தான் ராகினியும் இருக்கா, அவளை போயிட்டு நீ மிரட்டு, அவள் கழுத்தில் கத்தியை வெயி, எனக்கு வீடியோ கால் பண்ணு, அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவன்கிட்ட பிளானையுமே சொல்லி அனுப்பிடுறாங்க. எங்கள் நிவ் நம்ம விஜய் சொன்ன மாதிரி நிவனுமே ராகினி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு எங்கள் ராகினியை மிரட்டி கழுத்தில் கத்தியும் வச்சுக்கிறாங்க. வீடியோ கால் பண்ணுவோம் அப்பாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பண்ண சொல்கிறாங்க. ராகினி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. நிவின் என்ன நிவின், தயவு செஞ்சு என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நிவின் இருந்துட்டு நான் சொல்கிறத கேளுடி, உன் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நி பசுபதிக்கு ஃபோன் வருது, வீடியோ கால். ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுமா ராகினி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பேசுவோம். ராகினி கழுத்தில் கத்தி. இதை பார்த்ததுமே நம்ம பசுபதி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. டேய் நிவினு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, பசு அதெல்லாம் நம்மளோட பிளான் தான், நீ மட்டும் இந்த வீட்டை வந்து உனக்கு தான் சொந்தம், நான் இந்த இடத்த விட்டு நகரைய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா உன் பொண்ணு காலி ஆயிடுவா, உன் பொண்ணை காலி பண்ணிட்டு நாங்கள் ஜெயிலுக்கு போகிறதுக்கு கூட தயங்க மாட்டோம், நீ காவேரி நிம்மதியாக இருக்கணும், அது மட்டும்தான் எனக்கு. இப்போது என்ன பண்ணுறேன்னா நான் ஒரு பாண்டு பேப்பர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இந்த வீட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த பாண்டு பேப்பரில் சைன் பண்ணணும், அது போதும் பசு எனக்கு, அப்போ தான் உன் பொண்ணை விடுவோம், இல்லைன்னா ஒரே ஒரு சதுக்குன்னா அப்படியே காலி ஆயிடுவா உன் பொண்ணு, அதுக்கப்புறம் நீ உன் பொண்ணை அழுதாலும் பார்க்க முடியாது, கீழே உருண்டு போறண்டாலும் பார்க்க முடியாது பசு, வேற வழியே இல்லை பசு உனக்கு, நீ சைன் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு செக் வச்சிடுறாங்க. நம்ம காவேரி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரியவே மீறி போயிட்டு விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எங்க சூப்பருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு அப்படியே வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குது. இதை பார்த்த பசுபதிக்கு பயங்கரமாக கடுப்பேறுது. உடனே இங்கே சரி இரு காவேரி, நம்ம டீலிங்கெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம், இந்த பசுபதியை ஃபஸ்ட்டு துரத்தி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பசுபதி கிட்ட வந்து பேசுவோம். பசுபதி வந்து இங்கே பாரு, தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இங்கே பார், இதில் சைன் போடு, அதுக்கப்புறம் விட சொல்கிறேன், இல்லைன்னா உன் பொண்ணை நீ பார்க்க முடியாது, உயிரோடு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பயந்துட்டு இந்த காவேரி குடும்பத்துக்கிட்டையும் இந்த காவேரியோட வீடு என்ன, நான் அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்ற மாதிரி அந்த பேப்பரில் எழுதியிருக்கு. இப்போது பசுபதியுமே அதில் சைன் போட்டுடுறாங்க. இப்போது ராகினியுமே விட்டாச்சு. இப்போது நம்ம காவேரிக்கு ரிலாக்ஸாக இருக்குது. காவேரிக்கு மட்டும் இல்லை சாரதாவுக்குமே. உடனே சாரதா வந்து விஜய்கிட்ட, தம்பி நாங்கள் கேட்காமவே உதவி செஞ்சுருக்கீங்க, உங்களை எத்தனையோ டைம் நான் எங்கள் வீட்டுக்கு வந்தப்போலாம் அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கேன், அதெல்லாம் மனசில் வச்சுக்காம இப்போது எங்கள் வீட்டை நீங்கள் காப்பாற்றி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க. அத்தை எதுக்காக அத்தை நன்றியெல்லாம், இது என் வீடு மாதிரி, நீங்கள் போயிட்டு என்னை மூணாவது மனுஷன் மாதிரி நினைக்க கூ நினைக்கவே கூடாது. சரிங்க அத்தை நான் காவேரி எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ சாரதா வந்து என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இனி என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.